Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னையோட பாப்பா தம்பிக்கெலாம் வந்து எக்ஸாம் முடிஞ்சு குவார்டர்லி எக்ஸாம் வந்து லீவ் விட்டாங்க. அதனால் கோயம்புத்தூருக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கி அடுத்த வீடியோ தான் இது. இன்றைக்கி நான் போய் பிள்ளைங்களை போய் மத்தியானத்தோட போய் கூட்டி வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தை தான் வந்து எங்களை ஊருக்கு வந்து கூட்டி போகிறாங்க. ஏன்னா நாங்கள் first time வந்து கோயம்புத்தூர் போகிறோம். அதனால் ஹஸ்பண்டுக்கு வந்து மார்னிங் ஷிஃப்ட். அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க, நான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வேலை முடிஞ்சு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வேலை முடிஞ்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எங்களை வந்து இந்த பஸ்ஸை வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இந்த பஸ்ஸில் வந்து எங்களை வந்து ஏற்றி விட்டாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பஸ்ஸில் வந்து போகிறோம். அத்தை வந்து நிறைய தடவை போயிருக்காங்க. எங்களை சேஃப்டியாக கூட்டி போகிறதுக்காக அத்தை தான் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. புக் பண்ண பஸ் வந்து நாலரை மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து ரெண்டு மணிக்கு கிளம்புனா தான் நாலரை மணிக்கு வந்து மாட்டுத்தாவணிக்கு வந்து வர முடியும்னு சொல்லிட்டு கரெக்டாக இருந்து நாங்களும் வந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து எங்களை வந்து பஸ் வந்து ஏற்றி விட்டாங்க. மாட்டுத்தாவணிலேருந்து கோரிப்பாளையத்தில் வந்து கொஞ்ச நேரம் வந்து பஸ் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பஸ் ரூம் எப்படி இருக்குன்னு வாங்க காமிக்கிறேன். இது நல்லா படுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான். இந்த சீட்டில் வந்து மேலே வந்து நாலு ஏசி வந்து இருக்கு. ரைட்டாக வந்து ஒரு மூணு பேர் வந்து படுத்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு.
இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரெண்டு பில்லோ கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ரெண்டு பெட்ஷீட் கூட கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு மூணு பேர் வந்து படுத்து உருட்டுற மாதிரி தான் இருந்துச்சு.
அங்கே ஃபஸ்ட் டைம் போனனால வந்து கொஞ்சம் நேரம் ஆக ஆக வந்து ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. நான் பாட்டுக்கு நாலு ஏசி விட்டு தெரியாமல் ஆன் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு வந்து எப்படி ஆஃப் பண்ணணும்னு தெரியல. அப்புறமேல அத்தை சொன்னாங்க, இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சக்கப்பா வேணும்னா அப்படின்னாங்க. நான் வந்து இந்த மாதிரி பஸ்லாம் வந்து வெளில நின்று வந்து நானும் வாயை பொளந்து பார்ப்பேன். இந்த டைம் பஸ்ஸில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஏறிக்கிறனால வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இது எப்படி போகுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தோம். எங்கள் அத்தை சொன்னாங்க, இந்த பஸ் இப்படி தான் போகும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கதையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ரொம்ப நேரமாக வந்து அத்தையோட உட்காந்து அன்றைக்கி வந்து பேசிக்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமேல நான் சொன்னேன், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு. சரி போய் படுத்துக்க அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக பஸ்ஸு போக போக அப்படி வந்து கொஞ்சம் வந்து ஃபீலிங் அதிகமாகிருச்சு. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஹஸ்பண்டை விட்டு ரொம்ப நாள் கழித்து வந்து இந்த மாதிரி வந்து தனியாக வந்து ஊருக்கு போகிறோம் அப்படின்றதுக்காக. போகிற வழியெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ சரி ரெஸ்ட் எடு, வீட்டுக்கு ஊருக்கு போயிட்டு நீ ஃபோன் பண்ண அப்படின்ட்டாங்க. நான் அதுக்கப்புறம் ஃபோனை வச்சுட்டு நல்லா வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமே வந்து நான் வந்து தூங்க ஆரம்பித்தோன்னா அவங்க அப்பத்தாவும் பேத்தி வந்து ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க போல இருக்கு. அதெல்லாம் வந்து சாப்பிட்டு அவங்க வந்து ரொம்ப நேரம் வந்து உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டே வந்தாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் வந்து பிரேக் டைம் வந்து பஸ் வந்து நிப்பாட்டினாங்க போல இருக்குது. டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்லான்னு அத்தை வந்து எழுப்புனாங்க, வாப்பா போய் டீ குடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அத்தை எனக்கு காஃபி கூட வாங்கி கொடுத்தாங்க. காஃபியெல்லாம் குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு அப்படியே திரும்பி வந்து பஸ் வந்து ஏறியாச்சு.
இப்போ டீ குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அது தூக்கமே வரல. பாப்பா கேட்டே இருந்துச்சு, ஏம்மா நீங்கள் தூங்கலையா தூங்கலையான்னு கேட்டே இருந்துச்சு. எதுக்கு என்ன தூங்கலையான்னு கேட்குற அப்படின்னு கேட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து பார்த்தா என்னை கண்டபடிக்கே ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கா. நான் தூங்குறதெல்லாம் எடுத்து வச்சிருக்கா. ஏன் எடுத்த அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து அனுப்பி விட்டேன், நீங்கள் தூங்குறீங்கன்னு சொன்னால் எங்கள் அப்பா நம்பலை, அதான் அனுப்பி விட்டேன் வீடியோ எடுத்து அப்படிங்கிறா. அவங்க அப்பா இடையில ஃபோன் பண்ணாங்க, நான் தூங்கிட்டேன் எடுக்கலை அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பாட்ட வந்து நான் என்னை நான் தூங்குறதெல்லாம் எடுத்து அவங்க அப்பாவுக்கு வீடியோ வந்து அனுப்பி விட்டாலாம். என்னென்ன பாடுபடுத்துகிறா பாருங்க என்னைய. பெரும்பாலும் வந்து நான் பஸ்ஸெலாம் ஏறினா வந்து தூங்கவே மாட்டேன். எனக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டே வர்றதான் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த பஸ் எப்படி அப்படின்னா நம்மளை வந்து முழுக்கமாக போட்டு ஒரு ரூமுக்குள்ளே அடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் படுத்து பேசாமல் தூங்கியாச்சு. நாலு ஏசியை வந்து ஆன் பண்ணிவிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் தூங்க ஆரம்பித்தோன்னே வந்து கொஞ்சம் நேரம் ஆகவும் குளிர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஏசியை வந்து அத்தை வந்து குறைச்சி வச்சுட்டாங்க. ஒரு ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மூணு மணி நேரம் தூங்கியிருப்பேன். மூணு மணி நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டே தான் வந்தேன். பாப்பா எப்போயுமே வந்து பஸ் ஏறினோடனே வந்து தூங்கிடும். இந்த வாட்டி அப்படி கிடையாது. அவங்க அப்பத்தாவோட உட்காந்து இல்லாத கதையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு ஃபோனை வச்சு விளையாண்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இவங்க கூத்தடிச்சுக்கிட்டு தான் வந்தாங்க. எங்கள் அத்தை எப்போயுமே தூங்க மாட்டாங்களாம் பஸ்ஸில் வந்தால். ஏன்னா பஸ்ஸு வந்து குலுக்கி குலுக்கி போடுற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக தூங்க மாட்டேன் அப்படின்னாங்க. இப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து வேடிக்கை பார்த்துட்டே வருவேன். அப்படின்னா கண்ணை மூடி சும்மா வந்து படுத்துருப்பேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அத்தை வந்து அப்புறமே சொன்னாங்க, என்ன நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா அம்மா வேணும் அப்படின்னாங்க. ஆனால் தம்பி வந்து இறங்குற வரையும் எந்திரிக்கவே இல்லை, தூங்கிட்டே தான் வந்தான். நான் அதுக்கப்புறம் வந்து வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். அத்தை கேட்டாங்க, எந்த ஊருன்னு பாருப்பா எந்த ஊருன்னு பாருப்பா அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பரை பார்த்தா என் கூட வந்து உட்காந்துக்கிருச்சு. என் கூட வந்து உட்காந்துக்கிட்டு இல்லாத சேட்டெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்துச்சு. அப்போ நினச்சேன், தம்பியே கூட எங்கே போனாலும் மேனேஜ் பண்ணிட்டு போயிடலாம் போல இருக்கு, இந்த பாப்பா வந்து சமாளிக்கவே முடியலை அப்படின்னு. அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அத்தை இப்படி தான்ப்பா இருக்கும் சின்ன பிள்ளையெல்லாம், விடுப்பா அப்படின்னு சப்போர்ட்டுக்கு வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அவங்க அப்பத்தா. ஒரு வழியாக வந்து கோயம்புத்தூருக்கு வந்து ரீச் ஆயாச்சு. பதினொன்றரை மணிக்கு மேலே தான் வந்து ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் கிளம்பி கிளம்பி வர ஆரம்பிச்சாச்சு வீட்டுக்கு. ஆமாம், கோயம்புத்தூருக்கு யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. ஹஸ்பண்டோட தம்பி வீட்டுக்கு தான் நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கோயம்புத்தூருக்கு வந்து வந்திருக்கோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு கோயம்புத்தூர் ட்ரிப்பு. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு நாள் எடுத்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் வந்து போகணும். போகிற வந்து வந்து இது வந்து ஒரு காலேஜ். அந்த காலேஜில் வந்து இந்த மாதிரி வந்து ஏதோ ப்ரோக்ராம் ஏதாவது போடுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ட்ரன்ஸ் முடிய வந்து நல்லா வந்து கலர்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு வந்து அப்படியே வீட்டில் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோ. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர்ல இருந்து வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா நல்லா வந்து ஜில்லுன்னு இருந்துச்சு, தண்ணியெல்லாம் ஜில்லுன்னு இருந்துச்சு. அந்த இடம் ஃபுல்லாமே வந்து நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. அங்கே ஃபேனே தேவையில்ல, அப்படி குளு குளுன்னு இருந்துச்சு. எப்போ மழை பெய்யுது, எப்போ மழை வந்து கம்முன்னு கிடக்கு அப்படின்னே தெரியலை. மழையும் பெய்யுது வெயிலும் அடிக்குது அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்படியே வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து போயிருச்சு. மறுநாள் வந்து இந்த மாதிரி பார்க்கு வந்து நான் வந்து கூட்டி வந்திருந்தேன்.
பாப்பா, தம்பி, எங்கள் வீட்டு குட்டி பையன் எல்லாரையும் வந்து கூட்டிக்கிட்டு அப்படியே வந்து பார்க் வந்து வந்தாச்சு. வந்து அப்படியே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அக்காவும் தம்பி விளையாடுறத வந்து குட்டி பையன் வந்து என்கிட்ட இருந்து நல்லா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறமேல வந்து கொஞ்ச நேரம் ஆனோன்னே அத்தை வந்து எங்களை தேடி வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கப்பா காணோம் அப்படின்னு சொல்லி தான் தேடி வந்தேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இப்படியே வந்து ஒரு ரவுண்டு வந்து தெருவு வந்து காமிச்சாங்க. காமிச்சு இங்கிட்டு தான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், இங்கிட்டு தான் வந்து இங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் குட்டி பையனை அழுக ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. நாங்கள் ஊருக்கு வரோன்னு சொன்னோன்னா ஹஸ்பண்ட் வந்து கம்பி மத்தாப்பு, அந்த பொட்டி வெடி வெடி எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாங்க. என்ன நம்மளாம் வந்து வெடிக்கிறத வந்து அந்த எங்கள் வீட்டு குட்டி பையன் இருக்கான்னு அவன் வந்து நல்லா வந்து வேடிக்கை பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் வந்து நல்லா வந்து கம்பி மத்தாப்பெல்லாம் வந்து சேர்ந்து சுற்றினோம். அப்போ வந்து குட்டி பையன் வந்து வேடிக்கை பார்த்து நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அங்கே போனதுலேருந்து அவர் கூடயே வந்து எங்களை பாதி நாள் வந்து நல்லா வந்து பொழுது போணுச்சு. ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோ வந்து பொருள் காட்சிக்கு போன வீடியோ. அது வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அங்கே இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.